அதேமாரி செ செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா கே செக்ஸ் டார்ச்சர்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன் ஜெயிலில் நிறையா. அந்த மாதிரி தொல்லைலாம் பார்த்துருக்கீங்களாண்ணா?
ஆமாம். ஆ இருக்குண்ணா. நான் இருந்த செல்லே நடந்ததுண்ணா. அது பையன் வந்து சேட்டு பையன் மாதிரி ரொம்ப குளு குளுன்னு பையன் இருப்பான். அப்போ எப்படின்னா ஜெயிலில் இருக்கவங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பாஞ்சு நாள் இருக்கவங்களாம் அந்த ஆசைலாம் வராது.
ம்.
கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு ஹேபிட் இருக்கும். அது வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக இந்த மாதிரி பசங்க வராங்கன்னா அவங்களுக்கு பீடி எக்ஸ்ட்ரா கொடுக்குறது, சாப்பாடு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, வாங்கி கொடுத்து அவன் மேலே கை மேலே கால் மேலாம் போடுவாங்க. யாருக்கும் தெரியாமல் தான் நடக்கும் இது தூங்குற டைமில். ஆனால் அந்த பையனுக்கு தெரியல, அந்த நபருக்கு தெரியல, கால் போடும்போது கை போடும்போது அவன் வந்து எதுவுமே சொல்லனா அவன் நல்ல சாப்பாடு கீப்பாடு எல்லாமே கொடுத்து எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எதுவுமே அவன் பண்ணலன்னா அவனை அடித்து சித்திரவதை பத்துவாங்க. ரெண்டாவது ஒருத்தர் பண்ண தப்பு அந்த ரெண்டு பேரில் முடியணும். அந்த ரெண்டு பேரில் செல்லில் இருக்க இருபது பேர்னா இருபது பேருக்கு அடி. யாரும் நான் செஞ்சேன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்கல்ல.
புரியுது புரியுது.
ரொம்ப நரக வேதனை அது நடக்குது உண்மைதானா?
ஒரே பையனை எல்லாருமே பண்ணுவாங்களா அந்த மாதிரி?
அப்படி இல்லை, நான் ஒரு ரெண்டு மூணு பேர்னா அது இது பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அவன் விருப்பம் சொல்லணுமே. இப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறான்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, அதுக்காக அவன் ஓகே பண்ணி போயிடலாம். சாப்பாடு வாங்கி கொடுக்கலனாலும் அவன் அடிக்கிற அடிக்கு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு காலத்து கட்டாயம்.
இப்போ டார்ச்சர்னா எப்படி மொத்தம் கொடுக்குறது அந்த மாதிரி தான் இருக்குமா எப்படிண்ணா?
இல்லை, நான் எல்லாமே தப்புலாம் பண்ணுவாங்க, பின்னாடிலாம் இது பண்ணுவாங்கண்ணா. ஆனால் பின்னாடி வச்சு அதை அந்த இன்னொரு நபர் மேலே வச்சு படுக்கிறது, மேலே படுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வாயிலெலாம் வச்சு எல்லாமே பண்ணுவாங்க.